அதனால் ஆட்டை அறுக்கும் போது மார்க்கம் சொல்லி தந்திருக்கிற அழகான வழிமுறையை பின்பற்றுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இதா தபஹத்தும் ஃபஅஹ்சினு திபஹா, அறுக்கும் போதும் அழகான முறையிலே அறுங்கள். வைதா கதல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா, கொல்லும் போதும் அழகான முறையிலே கொல்லுங்கள் என்று சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தான் கால்நடைகளை அறுக்கும் போது மார்க்கம் அந்த கால்நடைகளுக்கு சிரமம் இல்லாத அழகான வழிமுறைகளை தந்திருக்கிறது. அந்த அழகான வழிமுறைப்படி கூர்மையான கத்தியால் அந்த பிராணிகளை கிபிலாவை நோக்கி முன்னோக்கி வைத்து பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம ஹாதா மின்க வ மின்க ஹாதா மின்க வலக அல்லாஹும்ம தகப்பல் மின்னி. இந்த மாதிரி சின்ன சின்ன துவாக்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் குறைஞ்சபட்ச துவா, அதை ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ் இது உன்னிடமிருந்தே வந்தது, மின்க அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை கொண்டு தான் வாங்கியிருக்கிறோம், வலக்க உனக்கே அர்ப்பணிக்கிறோம், அல்லாஹும்ம தகப்பல் மின்னி, யா அல்லாஹ் இதை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. அதோடு இதையும் சேர்த்துக்கலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமிடமிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஏற்றுக்கொண்டது போல் என்ற வார்த்தையை சேர்த்துக்கொள்ளலாம். யாருக்காவது வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி இந்த துவா தெரியுமேயானால் அதையும் ஓதுங்க. இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் முஸ்லிமன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹ் வ பிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன். இந்த துவாவையும் ஓதுங்க, தெரிஞ்சா ஓதுங்க. மொத்தத்தில் எது உங்களுக்கு வாயில வரக்கூடிய லேசான தக்பீர்களோ அதை சொல்லி பிஸ்மில்லா சொல்லி அழகான முறையில் அருங்க. அறுப்பதில் அறுத்து முடித்ததும் ரத்தங்கள் வெளியேறி அதனுடைய துடிப்பு அடங்கிறதுக்கு முன்னால் தோலை வேக வேகமாக எடுக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி அறுக்க வர்றவங்க அடுத்தடுத்து நிறைய இடங்களுக்கு போகணுங்கிற அவசரத்தில் வேகமாக துடி இருக்கும்போதே, அந்த துடிப்பு இருக்கும்போதே தோலை உரிக்கிறது. அப்படி செய்கிறது இருக்குதே, அது வந்து மக்ரூஹ். அது அது என்னங்க மக்ரூஹ்? இன்றைக்கு நாம் சாப்பிடக்கூடிய இந்த இறைச்சி அல்லாஹ்வுடைய விருந்து, அது அது நமக்கு தூய்மையானதாக இருக்கணும், சுத்தமானதாக இருக்கணும். அதனால் அவசரப்படாமல் நிதானமாக அதனுடைய துடிப்பு அடங்கிய பிறகுதான் அந்த தோலை உரிக்கணுமே தவிர உடனுக்குடன் அவசர அவசரமாக எல்லாத்தையும் செய்யக்கூடாது. அது அந்த பிராணிகளை துன்புறுத்துவது. மொத்தத்தில் இந்த மாதிரி ஆதாபுகள், ஒழுக்கங்கள் இவைகளை எல்லாம் பேணி அழகான முறையில் நம்முடைய குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு அதிகமாக அதிகமாக சதகாத்துகள் நிறைய செய்யுங்கள்.